நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது ஒரு முக்கியமான வீடியோ. இந்த வீடியோவை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த வீடியோவை நம்ம இவ்வளோ நாள் பார்க்கவே இல்லை, இது ஒரு அருமையான வீடியோ, நம்ம நாட்டில் இதே மாதிரி இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார் விலை மிக அதிகம், அதனால் மிக கடுமையான குளிர் இருப்பினும் மக்களில் உணவகங்களில் கட்டுப்படி ஆகாத விலை. அதனால் தினமும் வீட்டு சமையல்தான். டென்மார்க்கில் தான் இது நடக்கின்றது. டென்மார்க் என்றால் ஒரு நாடு என்பது எல்லோருக்கும் தெரியும். பள்ளியை பொறுத்தவரை மிக லேட்டாகத்தான் படிக்க துவங்குவார்கள். 6 வயதில்தான் பள்ளிக்கு போக ஆரம்பிப்பார்கள். மிக லேட்டாக 30 வயதில்தான் படித்து முடித்துவிட்டு வெளியே வருவார்கள். நம் ஊரில் 3 வருடத்தில் படிக்கும் இளங்கலை பட்டத்தை டென்மார்க்கில் 6.5 வருடம் படிப்பார்களாம். படிக்கையில் நடுவே உலக அனுபவம், சுற்றுப்பயணம் போவார்களாம். ஏதாவது ப்ராஜெக்டை எடுத்து செய்வார்களாம். கல்லூரி கட்டணம் முழுக்க இலவசம் என்பதுடன் அரசு படிக்கும் மாணவர்களுக்கு மாத மாதமாக சம்பளமாக $900 கூட கொடுக்கும். அதனால் 30 வயதில் படித்து முடித்துவிட்டு வருகையில் நல்ல உலக அனுபவத்துடன் வெளியே வருவார்களாம். 68% தான் வரி. பெயிண்ட் அடிக்கும் வேலைக்கும் கார்டியாலஜிஸ்ட் வேலைக்கும் சம்பளம் ஒன்றுதான். அதனால் விருப்பப்பட்ட வேலைக்கு போகலாம். கார்டியாலஜிஸ்ட் ஆக விரும்பாதவர்கள் சம்பளத்துக்காக கார்டியாலஜிஸ்ட் ஆக வேண்டியது இல்லை. வாரத்துக்கு 35 மணி நேர வேலைதான். வெள்ளிக்கிழமை மதியம் வீட்டுக்கு வந்துவிடலாம். மதிய உணவை கம்பெனிகளில் தனியாக உண்ண மாட்டார்கள். ஆபீஸில் முதலாளி முதல் கடைசி கட்ட தொழிலாளி வரை அனைவரும் ஒன்றாக கூடி ஒரே அறையில்தான் உண்ணுவார்கள். பாராளுமன்றத்தில் பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், அனைத்து கட்சி எம்பிக்கள் என அனைவரும் இப்படித்தான் ஒன்றாக கூடி உணவை உண்ணுவார்கள். மக்களிடையே சகோதரத்துவம் வளர வேண்டும் என்பதால் அரசு பல கிளப்புகளை ஸ்பான்சர் செய்கின்றது. கிளப்பு என்றால் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். மாலைகளில் செஸ், பொம்மை செய்வது, இப்படி பல கிளப்புகளில் சேர்ந்து கலைகளை கற்றுக்கொள்ளலாம், கூடியும் பேசலாம். அரசு பல கூட்டுறவு வீடுகளை ஒன்றாக கட்டியுள்ளது. போஃபெல்ஸ்கேப் என்ன பெயர். 30 குடும்பங்களை குடியமர்த்துவார்கள் அங்கே. இங்கே விதி எல்லோரும் எங்கு வேண்டுமானாலும் போகலாம் என்பதுதான். குழந்தைகள் எல்லார் வீட்டுக்குள்ளும் புகுந்து ஓடி வருவார்கள். நீங்களும் மற்ற வீடுகளுக்கும் தயக்கமில்லாமல் போகலாம். வீடுகளில் கூட்டுறவு சமையல். மாதத்தில் ஒரு நாள் ஒரு வீடு 30 குடும்பங்களுக்கு சமைக்கும். மற்ற 29 நாட்கள் அதன் பின் சமைக்க வேண்டியது இல்லை. இந்த 30 குடும்பங்களும் அதன் பின் வாழ்நாள் முழுக்க நல்ல நண்பர்களாக இருப்பார்கள். பணம், ஆடம்பரம் ஆகியவற்றை சுத்தமாக பொருட்படுத்தாத நாடு டென்மார்க்.
BMWவில் போகிறவனை விட சைக்கிளில் போகிறவனை கூடுதலாக மதிக்கும் நாடு. அதனால் பணக்காரன் என சொல்லிக்கொள்ளவே பலரும் கூச்சப்படுவார்கள். தன் வளமையை பொருட்களை வாங்கி காட்ட மாட்டார்கள். காட்டினால் மக்கள் தன்னை வெறுத்து விடுவார்கள் என்ற எண்ணம் தான் இங்கு அதிகமாக இருக்கும். ஒரு அருமையான வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல்ல சொன்ன ஸ்டார்டிங்லேயே. உண்மையாலுமே வந்து இந்த மாதிரியெல்லாம் நம்ம நாட்டில் நடக்குமான்னா கண்டிப்பாக நடக்கிறதுக்கு 1% கூட வாய்ப்பே இல்லை. அங்கே பணக்காரன்னு சொல்லி சொல்கிறதுக்கு கூச்சப்படுவாங்களாம். ஆனால் இங்கே சொல்கிறதுக்கு நிறைய பேர் கௌரவப்படுறாங்க. அந்த மாதிரி நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பம் வந்து சமைச்சு 30 குடும்பம் சாப்பிடுது அப்படின்றாங்க. எவ்வளோ வந்து பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்குது அப்படின்றாங்க. இதை நான் நம்ம நாட்டை குறை சொல்கிறதுக்காக வந்து சொல்லலை. மற்ற நாடு மாதிரி நம்ம நாடும் முன்னேறினா இன்னமும் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.